விடும்போது சாஜனும் அவருக்கு அவரையும் தள்ளிவிட்டார். அந்த நேரத்திலே சாஜன் இடுப்பில் இருந்த சாஜனுடைய பிஸ்டலை எடுத்து எடுக்கிற நேரம் ரெண்டு பேரும் கீழே விழுந்தார்கள். அந்த நேரத்திலே மேல் நீதிமன்ற நீதவான் திரு இளஞ்செழியன் ஐயா ஐயா அவர்கள் இறங்கி வந்து பார்த்தார். அப்ப அவர் சொல்றார், தான் கண்டதாகவும் தன்னுடைய எஸ்கார்ட்டுக்கு வந்த தன்னுடைய பாதுகாப்புக்கு வந்த முன் மோட்டார் சைக்கிளில் வந்த சாஜன் தன்னுடைய மேல் நீதிமன்ற நீதிவான் சாஜனுடைய துவக்கை பலாத்காரமாக அவருடைய பொக்கெட்டிலிருந்து எடுத்ததாகவும், அதே நேரம் ரெண்டு பேரும் சண்டையிட்டதாகவும், அதே நேரம் அந்த அந்த சந்தேக நபர் அந்த சாஜனை நோக்கி சுட்டதாகவும், அதே நேரத்தில் அதே சந்தர்ப்பத்தில் அந்த சாஜனுக்கு உதவியாக வந்த இன்னொரு போலீஸ் இருந்தார், போலீஸ் உத்தியோகத்தர். அவர் அந்த வாகனத்திலிருந்து இறங்கி அந்த சந்தேக நபர் நோக்கி சுட்டது. அந்த சூடு அவருக்கு பட்டதாக அந்த போலீஸ் உத்தியோகத்தர் சொல்லுகிறார். அதே நேரத்திலே அந்த சந்தேக நபர் அந்த போலீஸ் சாஜன் அவர்களையும் சுட்டிருக்கிறார். அதே நேரம் சாஜன் கீழே விழுந்து விழுந்திருக்கிறார். விழுந்தவுடனே அந்த சந்தேக நபர் தன்னுடைய மோட்டார் சைக்கிள் எடுத்துட்டு மற்ற வழியாக தப்பிச் சென்றிருக்கிறார். இந்த தப்பிச் சென்ற நேரத்திலே அந்த சாஜனுடைய சாஜனுக்கு உரித்தான அந்த பிஸ்டலை போட்டு இடையிலே விட்டு கொண்டு போனதாக நாங்கள் சந்தேகப்படுகின்றோம். அதை நாங்கள் விம விசாரணை செய்து கண்டறிவோம். எது இந்த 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 விட்டு போன ஆயுதம் போலீசுக்குரியதா, அந்த சாஜனுக்குரியதா, அல்லது அந்த சந்தேக நபர் கொண்டு வந்த ஆண்டு நாங்கள் அதை நாளைக்கு நாளையிலே கண்டறிவோம். இந்த சாஜனுக்கு முகத்திலே சூடுபட்டிருந்தது. அதே நேரம் அந்த போலீஸ் உத்தியோகத்தர் சாஜனை காப்பாற்றுவதற்காக சுட்ட அடையாளங்கள் பக்கத்து வீட்டிலே இருக்கின்ற ஒரு மதிலிலே ஒரு தகரத்திலே மூன்று படிகள் பட்டிருப்பதோடு நிலத்திலே ஒரு ஒன்பது அடையாளங்கள் காணப்பட்டிருக்கின்றது. இதை பார்க்கும்போது அந்த நபர் துவக்கை பாவிக்கக்கூடிய அனுபவம் உள்ள ஒரு ஆளாக இருக்க முடியும். நாங்கள் விம விசாரணை மூலம் இந்த நபர் மேல் நீதிமன்ற நீதிவானுக்காக நீதிவானுக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்று உள்ளத்தோடு வந்தாரா, இல்லாட்டி அந்த சந்தர்ப்பத்திலே தான் மதுபானம் அருந்திருந்தபடியால் தான் தப்புவதற்காக செய்தார்னு சொல்லி அதை நாங்கள் இன்னும் விசாரித்து கொண்டு இருக்கின்றோம்.
நீதவான் நீதிபதி அவர்கள் ஐயா என்ற வாகனத்துக்கு எதுவிதமான டேமேஜும் இல்லை. நீதவான் ஐயா அவர்களும் இறங்கி வந்து பார்த்தபோது தன்னுடைய பாதுகாப்பு போலீஸ் சார்ஜன் அவர்கள் நிலத்தில் கிடக்கு கிடந்திருக்கிறார். உடனடியாக அவரை தன்னுடைய வாகனத்தில் ஏற்றி யாழ்ப்பாண போலீஸ் நிலையத்தில் யாழ்ப்பாண வைத்தியசாலையில் அனுமதிக்க வச்சிருக்கிறார். இது எங்கள் விமர்சன விசாரணையின் பின்பு தான் எங்களுக்கு சொல்ல முடியும் இது எப்படியா நடந்தது, யாருக்காக செய்தது, என்ன செய்ததுன்னு சொல்லி எங்களுக்கு இன்னொரு ரெண்டு மூணு நாள்ல எங்களுக்கு அறியலாம். ஆனால் நான் இப்போது ஸ்தலத்தில் நிற்கின்றேன். இது வந்து நிச்சயமாக நீதிவான் ஐயா அவர்களை தாக்கும் நோக்கத்தோடு அல்ல, போலீஸ் உத்தியோகத்தர் இந்த மதுபோதையில் இருந்தவர்களை கண்டிப்பதற்காக எடுத்த நடப்பு நடவடிக்கையின் பிரதிபலிப்பு என்றுதான் எனக்கு தற்போது சொல்ல முடியும். நீதவான் ஐயா அவர்களுக்கு ஏதாவது மரண தண்டனை, மரண அச்சுறுத்தல் இருந்தால் நிச்சயமாக அவர்கள் வாகனத்துக்கு சூடு பட்டிருக்க வேண்டும். அப்படி எதுவுமே இல்லை. நீதவான் ஐயா அவர்களும் வெளியால் இறங்கி தான் வந்திருக்கிறார். வந்து அந்த சார்ஜென்ட்டும் அந்த குற்றவாளியும் செய்த நடவடிக்கையை பார்த்து கொண்டிருந்திருக்கிறார். அந்த நேரத்திலே நீதவான் ஐயா அவர்களுக்கு சுட வேண்டும் என்று சொன்னால் அந்த குற்றவாளியால் நேராக அவரை சுட்டிருக்கிறார். அந்த நேரத்திலே அந்த துவக்கு நீதவா குற்றவாளியின் கையிலே இருந்தது. ஆனால் அப்படி ஒரு சம்பவம் நடக்கல. நிச்சயமாக இது அந்த சந்தர்ப்பத்தில் நடந்த சந்தர்ப்ப சூழலில் நடந்த விஷயங்களே ஒழிய நீதவான் ஐயா அவர்களுக்கு ஒரு விதமான மரண அச்சுறுத்தலும் யாழ்ப்பாணத்தில் இல்லை என்று எங்கள் விசாரணை மூலம் எனக்கு அறிந்தது உண்மை. இன்னும் ஒரு வாரத்துக்குள் நாங்கள் அறிந்து கொள்வோம். அறிந்து உங்களுக்கு அறிய தருவோம். நன்றி.
சரி, நன்றி நன்றி.